வணக்கம் மக்களே, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீசனுக்கு முன்னாடி வீரர்கள் ட்ரேட் குறித்த விவாதம் தற்போது சூடுபிடிச்சிருக்கு. ஒவ்வொரு அணிகளும் மற்ற அணிகள்ல உள்ள வீரர்களை ட்ரேட் மூலமா வாங்க தயாராயிருக்காங்க. அந்த வகையில இளம் ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி கலட்டி விட வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. இதனால அவர் ஏலத்துல இடம்பெறலாம், இல்லனா ட்ரேட் மூலமா பிற அணிகள் வாங்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏலத்துல ரூபாய் இருபது லட்சத்துக்கு வாங்கப்பட்ட நிதிஷ்குமார் ரெட்டிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெகா ஏலத்துக்கு முன்னாடி ரூபாய் ஆறு கோடிக்கு ரீடைன் பண்ணி எஸ்ஆர்எச் வச்சிருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்ல அவர் சரியா ரன்ஸ் அடிக்கல. அதோட சமீபத்திய இங்கிலாந்து தொடர்ல ரன்கள் அடிக்க ரொம்பவே சிரமப்பட்டாரு. இதனால அவரை அணி கழட்டி விட அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் உள்ளிட்ட அணிகள் இவரை எடுக்க ஆர்வம் காட்டி வராங்க. இருபத்தி ரெண்டு வயதான நிதிஷ்குமார் ரெட்டி ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு போட்டிகள்ல முன்னூத்தி மூணு ரன்கள் எடுத்து சிறப்பா விளையாடி இருந்தாரு. இதன் மூலமா இந்திய அணியிலுமே இடம் பிடிச்சிருந்தாரு. கடந்த ஆண்டு நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இருநூத்தி பதிமூணு ரன்கள் எடுத்து மெல்போர்ன்ல சதமடிச்சாரு. ஆனா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பன்னெண்டு போட்டிகள்ல நூத்தி எண்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாரு. இதுவும் எஸ்ஆர்எச் அணியுடைய தோல்விக்கு ஒரு காரணமா பார்க்கப்பட்டுச்சு. இதனால எஸ்ஆர்எச் அணி இவரை விடுவிக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சாம்பியன் பட்டம் வென்றாலும் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தோல்வி அடைஞ்சாங்க கே கே ஆர் அணி. அதிக விலைக்கு ஏலத்துல வாங்கப்பட்ட வெங்கடேஷ் ஐயர் பதினோரு போட்டிகள்ல நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. இதனால கே கே ஆர் அணி இவரை விடுவிக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. நிதிஷ்குமார் ரெட்டி மிடில் ஆர்டர்ல பேட்டிங் செஞ்சு பந்து வீசவும் செய்யறாரு. அதனால வெங்கடேஷ் ஐயருக்கு பதிலா நிதிஷை எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வராங்க. அதே மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மோசமா விளையாடி புள்ளி பட்டியல்ல பத்தாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்த வருஷம் அணியில இணைஞ்ச விஜய் சங்கர் ஆறு போட்டியில நூத்தி பதினெட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஏமாற்றத்தை கொடுத்திருக்காரு. இதனால சென்னை அணி அவரை கழட்டி விட்டு நிதிஷ்குமார் ரெட்டியை வாங்க வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. லோயர் ஆர்டர்ல ஒரு இந்திய வீரர் இருக்கிறது அணிக்கு கூடுதல் பலம் அப்படின்னு பார்க்கப்படுது. இன்னொரு புறம் நிதிஷ் ரெட்டியை வாங்குறதுக்காக ரொம்பவே ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. பொதுவா இந்திய வீரர்கள் அப்படின்னாலே மும்பை இந்தியன்ஸ் அணி விட மாட்டாங்க. அப்படி இருக்கும் போது நிதிஷ் ரெட்டியையும் வாங்க தான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சிஎஸ்கே மேக்ஸ்வெலுக்கு குறி வைக்கிறாங்க. பஞ்சாப் அணியே நல்லா ஆடல அப்படின்றதுனாலதான் இவரை கரட்டி விட பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே இவரை டார்கெட் பண்றது குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்ததா டெல்லி அணி மார்க்ராம டார்கெட் பண்றாங்க. எல்எஸ்ஜி அணியில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு மார்க்ரம். அதனால இவரை எப்படியாவது அணிக்குள்ள கொண்டு வர டெல்லி அணி பிளான் பண்றாங்க. அடுத்து யாஷ் தயால் வேகப்பந்து வீச்சுல சிறப்பா செயல்பட்டு வராரு. இவரை ஆர்சிபி கிட்ட இருந்து வாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்களா ஜிடி அணி. அடுத்ததா jaiswal கேகேஆருக்கு போக இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. கேகேஆர் அணியில ஓபனிங் வீரரா சால்ட் சிறப்பா செயல்பட்டு வர அவரை கலட்டி விட்டாங்க கே கே ஆர் அணி. இப்போ ஒரு சிறந்த ஓபனர் வேணும் அப்படின்னு ஆர் ஆர் கிட்ட இருந்து jaiswal ஐ கேட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்களாம். அதே மாதிரி சிஎஸ்கேல மாற்று வீரரா இடம் பிடிச்சு அதிரடியா விளையாடிய வீரர் தான் தென்னாப்பிரிக்க வீரர் டெவால் பிரீவிஸ். மினி ஏலத்துல இவரை சிஎஸ்கே விடுவிப்பாங்க. இவரை வாங்க ஆர்சிபி டார்கெட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா எல்எஸ்ஜி அணியுடைய கேப்டன் பண்ட். இவர் டெஸ்ட்ல கலக்குனாலும் டி டுவெண்ட்டில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்ல ரொம்பவே மோசமா செயல்பட்டாரு. கடைசி போட்டியில சதம் அடிச்சாரு. இவரை எப்படியும் மினி ஏலத்துல அந்த அணி ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பண்ணா எஸ்ஆர்எச் அணி இவரை தூக்க பிளான் போடுறாங்க. அதே மாதிரி கே கே ஆர் ரிலீஸ் பண்ற வெங்கடேஷ் ஐயரை வாங்க எல்எஸ்ஜி அணி ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.